வணக்கம் நண்பர்களே, இது நம்ம தையல் துறை யூடியூப் சேனல். இப்போ நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ஏற்கனவே நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம், தொடர்ச்சியாக ஒரு 3 காணொலி போட்டிருக்கோம். பொட்டிக்கில் வந்து தைச்ச ப்ளவுஸ் அது அதில் வந்து கம்ப்ளைண்ட்கள் சொல்லியிருந்தாங்க. கையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓவராக வந்து அதிகமாக குறைஞ்சிருந்தாங்க. பாடியில் குறைஞ்சிருக்காங்களான்னு செக் பண்ணோம். பாடியில் வந்து குறையவே இல்லை, 3 பாயிண்ட் தான் குறைஞ்சிருந்த மாதிரி தெரிஞ்சுது. அதையும் நம்ம கட்டிங்கில் பார்த்துக்கலாம், அது குறைஞ்சிருக்காங்களா இல்லையா அப்படின்னு பார்த்துக்கலாம். ஆனால் கையில் அளவுக்கு அதிகமாக குறைஞ்சிருந்தாங்க. அவங்க ஒரு 3 கம்ப்ளைண்ட் சொல்லியிருந்தாங்க இல்லையா. இப்போ நம்ம ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். அந்த ஸ்லீவ் வந்து நம்ம ஸ்டைலில் கட் பண்ண போகிறோம். அதில் எவ்வளவு வந்து நம்ம கவர் தட்டு எடுக்க வேண்டிய தேவை வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா அவங்க கவர் தட்டு வந்து 1 இன்ச்சுக்கு மேலே குறைஞ்சிருந்தாங்க. ஆல்ரெடி வந்து நல்லாவே ஷேப் வந்து ஓவராக தோண்டி எடுத்திருந்தாங்க. ஏன்னா அடிங்கை அளவு கம்மியாகவும் ஆம்கோல் அளவு அதிகமாக இருக்கும் பொழுது அடிங்கை அளவு எவ்வளோக்கு எவ்வளோ குறையுதோ அந்த வடிவம் வந்து ஷேப் வந்து அழகாக ஓவராக வரும். அழகான்றதை விட அவங்களுக்கு தேவையான அளவுக்கு வரும். ஏன்னா எது அழகுன்றது நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க உடலுக்கு தகுந்த மாதிரியான அளவுகளை வைக்கும்பொழுது அது அழகாக இருக்கும். ஒரு சிலருக்கு 1.5 இன்ச்சு வித்தியாசம் இருக்கும் ஆம்கோலுக்கும் அடிங்கைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு வித்தியாசம் இருக்கும். சில பேருக்கு 2.5 இருக்கும். இதில் வந்து 4 இன்ச்சு வித்தியாசம் இருக்குது. அடிங்கை ஆம்கோல் 16 அடிங்கை வந்து 14 இருந்துச்சு. அப்போ 4 இன்ச்சு வித்தியாசம் இருக்குது. 4 இன்ச்சு வித்தியாசம் வரும்போது அது ஷேப் வரும், ஒரு ஓவர் ஷேப் வரும். அது இல்லாமல் அந்த அவ்வளோ ஷேப் கொடுத்துட்டு திரும்ப கவர் தட்டுலையும் பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சுக்கு மேலே அவங்க கவர் எடுத்திருந்தாங்க கவர் தட்டு. அப்படின்றதுனால அந்த கம்ப்ளைண்ட் வந்திருக்குமா. அப்புறம் சைடோட ஹைட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது, ஹைட்டு கூடவா இருந்த மாதிரி இருந்துச்சு, அது குறைக்கலாமா. அப்புறம் ஆம்கோல் இந்த கம்ப்ளைண்ட்டை எப்படி நம்ம சரி பண்ண போகிறோன்றது நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ஸ்லீவ் எடுக்க போகிறோம். ஸ்லீவில் வந்து நம்மளோட ஸ்டைல் எடுக்க போகிறோம். அதை எப்படி எடுக்கணும் அப்படின்னா, ஏன்னா நம்ம அளவு ஜாட்டி கொடுத்தாங்கன்னா நம்ம அதை அப்படியே காப்பி பண்ணி தான் எடுப்போம். இப்போ நம்ம ஸ்டைலில் எடுக்க போகிறோம். அதை எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு அதில் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது, அவங்க கவர் தட்டு குறைஞ்சதுக்கும் இதில் எவ்வளோ காட்டுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த ப்ளவுஸ் தான் அது நம்ம ஏற்கனவே தொடர்ந்து 3 வீடியோவில் பார்த்துருப்பீங்க. 3 காணொலியில் நம்ம கவர் தட்டு எப்படி குறைஞ்சிருந்தாங்கன்னு செக் பண்ணோம். அடுத்தது இந்த பாடியில் கவர் தட்டு எடுத்தாங்களா இல்லையா, எப்படி எடுத்திருக்காங்க, அதிகமாக எடுத்திருக்கிறது எப்படி வந்து நம்ம முன்னாடி செக் பண்ணுறது அப்படிங்கிறத, கவர் தட்டு எடுத்திருக்காங்களா இல்லையா, எவ்வளோ எடுத்திருக்காங்கன்றது நம்ம செக் பண்ணோம். அதெல்லாமே போன காணொலியில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம இந்த ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். ஸ்லீவ் வந்து இதில் ரொம்ப ஜாஸ்தியாக குறைஞ்சிருக்காங்க. அவ்வளோ குறைய வேண்டியது தேவை வருதா அப்படிங்கிறத, ஏன்னா நம்ம எப்பவுமே ஏன்னா இதில் கம்ப்ளைண்ட் வந்ததுனால நம்ம இதை பண்ணுறோம். இதில் கம்ப்ளைண்ட் வரலன்னா இதில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா நம்ம சேம் அளவு அப்படியே தைச்சு கொடுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஒரு 3 விஷயத்த சொல்லி அவங்க வந்து இந்த ப்ளவுஸ் சேஞ்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம அப்போ என்ன நடந்திருக்குன்றதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு இல்லையா. ஏன்னா ஒரு பிரச்சனைன்னும் போது தான் நமக்கு அதுக்கான தீர்வு தேட வேண்டியது இருக்கு. நல்லா இருக்கு, சரியா இருக்குன்னா நம்ம அப்படியே இதை ஜெராக்ஸ் மெத்தடில் எடுத்திருப்போம். அதுல என்ன விஷயங்கள் பண்ணிருக்காங்களோ அதை நம்ம கற்றுட்டு இருப்போம். ஓகேவா, ரைட்டு. இப்போ நம்ம வந்து இந்த ஸ்லீவை வந்து கட் பண்ணலாம். ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்போ இதை நான் போட்டு எப்பவுமே நான் வந்து இப்போ இதை இப்போயே வச்சு தான் போட்டு தான் வெட்டுவோம். அளவு ப்ளவுஸ் கொடுத்துட்டாங்களா, இதை அப்படியே ஜெராக்ஸ் பண்ணுவோம். ஓகேவா, இதை அப்படியே வச்சு நம்ம அப்படியே ஜெராக்ஸ் எடுத்துருவோம். ஆனால் இதில் நம்ம என்ன பண்ண போறோம்னா, இதில் கம்ப்ளைண்ட் வந்ததுனால, இதில் பிரச்சனைன்றதுனால நம்ம வந்து இதை அப்படியே போட்டு வெட்டலை, அளவு எடுத்து வெட்ட போகிறோம். இந்த ஸ்லீவை மட்டும் ஃபர்ஸ்ட் நான் அளவு எடுத்து வெட்டுறதுக்கு ஸ்லீவை மட்டும் அளவு எடுத்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் உயரத்தை அளவு எடுத்துருவோம். கை உயரம் பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சு.
உயரம் 10. கையை நான் தனியாக எழுதி வச்சிடுறேன். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மேலே வந்து 10 நம்ம போட்டுக்கிட்டோம். அடுத்தது முனங்கை சுற்றளவு. முன்னங்கை இருக்கு இல்லையா, இந்த கப்புன்னு சொல்லுவாங்க சிலர். கையோட முனப்பகுதி இதுதான். இங்கே எவ்வளோ வருது அப்படின்றத பார்த்தோம்னா 4.75 இருக்குது. 4.75 அப்படின்னா 9.5, 9.5 முனங்கை சுற்றளவு. இப்போ அடிங்கை சுற்றளவு இது எப்படி இந்த மாதிரி அளவு எடுக்கணுன்றதும் உங்களுக்கு இது ஒரு விஷயமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு விஷயம் இப்போ பாருங்க, இப்போ இதை பார்க்கும்பொழுது இந்த அளவு எடுக்கும்பொழுது இன்னொரு விஷயம் எனக்கு தெரிய வருது. இது எதனால் அந்த பிரச்சனை வந்திருக்கும் அப்படிங்கிறது அதையும் நம்ம பார்ப்போம். நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இப்போ அடிங்கை சுற்றளவு பார்த்தீங்கன்னா இதுக்கு இப்படி எடுக்கணும். இந்த வாரத்தை இந்த கரெக்டாக இந்த ஜாயிண்ட் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஆம்கோலும் சைடும் பொருந்துற இடம் இருக்கு இல்லையா, இங்கேருந்து நேராக எடுக்கணும். இதுதான் அடிங்கையோடைய சுற்றளவு. கரெக்டாக லூஸ் இல்லாமல் அப்படியே கரெக்டாக பிடிச்சி எடுக்கும்போது 12 இன்ச்சு இருக்குது, 12 6 இருக்குது, 6 6 12. இப்போ ஆம்கோல் அளவு அளந்துருவோம். இந்த ஆம்கோலை வந்து அளந்துடலாம். ஆம்கோல் கரெக்டாக அந்த கட்டிங் இதை தைச்சிருக்காங்க இல்லையா, அது வழியாகவே அளந்துட்டு வரணும். இப்படி லூஸ் இல்லாமல் இப்படி டைட்டாக இப்படி பிடிச்சி இழுத்து கொண்டு வரணும். கரெக்டாக கொண்டு அளந்து வைக்கும்போது 8.25 வருது. 8 கூட இல்லை, 8.25 வருது. அப்போ 16.5, 16.5 வருது. 16.5 அப்படின்னும் போது 4.5 இன்ச்சு டிஃப்ரெண்ட் வருது. 16னா 4 இன்ச்சு வித்தியாசம். இப்போ 8.25 இருக்கிறதால 16, 4.5 இன்ச்சு வந்து வித்தியாசம் வருது. இப்போ இவங்களுக்கு வந்து அதிகமாக அந்த அடிங்கையை வந்து வச்சாலும் வச்சு கம்மியாக இருக்கும். 4.5 இன்ச்சு வித்தியாசம் இருக்குது. இவங்க வந்து உடல் அளவு ஒல்லியான அளவு தான். ஆனால் முழங்கை பார்த்தீங்கன்னா 9.5 இன்ச்சு கிட்ட வந்து பார்க்கும் பொழுது 10 இன்ச்சு கை வர வரும் பொழுது 9.5 இன்ச்சு இங்கே வந்திருக்கு. அப்போ வந்து இவங்களுக்கு இந்த இடம் இதை விட வந்து இங்கே எவ்வளோ வந்திருக்கு, 1.5 இன்ச்சு தான் வித்தியாசம் இருக்குது. ஓகேவா? அடிங்கைக்கும் இந்த முழங்கைக்கும் 1.5 இன்ச்சு தான் வித்தியாசம் இருக்குது. அதுவும் உயரம் பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சு உயரம், இது கை உயரம். இப்போ இதே ஒரு 8 இன்ச்சு உயரத்தில் இந்த மாதிரி வித்தியாசம் வந்திருந்தா ஓரளவுக்கு கை பெரிய கையே ஓரளவுக்கு புரிஞ்சுக்கலாம். ஆனால் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழங்கை இவ்வளவு 10 இன்ச்சு கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 9.5 இருக்குது. அப்போ 9.5 இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு இப்போ சின்ன கையா இல்லைன்னா பெரிய கையா இருந்தால் ஒரு புரிதல் இல்லாமல் புரிஞ்சுக்க முடியல. ஏன்னா சில பேருக்கு வந்து 10 10.5 வரும். ஆனால் அடிங்கை வந்து 13 14 வரும். இந்த இடத்துல வந்து 10 10.5 வர இடத்துல 10 இன்ச்சு கை வர இடத்துல 10 10.5 இன்ச்சு முழங்கை சுற்று வரும். அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சு வந்ததே இல்லை, 13 13.5 தான் வரும் இந்த இடத்துல. சரியா? முழங்கையும் அடிங்கையும் வந்து அந்த ஒரு அப்படியே நேராக வர்றது தானே, ஆம்கோல் இதெல்லாம் இணைஞ்சு வர்றது தான். ஓகேவா? அப்போ இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இவங்க வந்து ரொம்ப டைட் கொடுத்துட்டாங்களா அப்படின்றதையும் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை நம்ம கட் பண்ண போகிறோம். அப்புறம் வந்து இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த சைடோட அளவை வந்து நம்ம மொத்தமாக அளந்து பார்க்கணும். இழுக்கிறது உள் பக்கமாக இழுக்கிற மாதிரியும் ஒரு தோணுது. இப்போ இந்த அளவு எடுக்கும்போது இந்த உள்தட்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த உள்தட்டுனா இந்த உள் ஜாயிண்ட் இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, இந்த ஜாயிண்ட் இழுத்தா கூட இந்த பிரச்சனை வரும். இங்க பாருங்க, இந்த மாதிரி ரொம்ப உள்ள டைட்டாக கம்மியாக இருக்கா உள்ளே பிடிச்சி இழுத்துச்சுன்னா வெளியில் வந்து தூக்கும். சரியா? இப்போ அதையும் நம்ம செக் பண்ணிடுவோம். இப்போ வெளிப்பக்கம் எவ்வளோ இருக்குது, உள் பக்கம் எவ்வளோ இருக்குன்றதை பார்த்துருவோம். ஏன்னா 1.5 இன்ச்சு நம்ம தையலுக்கு விடுறோம் இல்லையா எக்ஸ்ட்ரா, அது போய் உடம்புல போய் டச் ஆகும். டச் ஆகும்போது இங்கே இப்படி இந்த மடிப்பு விழுது சொல்கிறாங்க பாருங்க, அது உள்ள அழுத்தி கொடுத்து இது தூக்கும், அதனாலையும் தூக்கும். ஓகேவா? இங்கே லூஸ் விழுகும், பை மாதிரி விழுகிறதெல்லாம் அதனாலையும் வரும். அளந்து செக் பண்ணிடுவோம். நம்ம பார்த்துட்டோம்னா நமக்கு தீர்வு வந்து என்னன்றது தெரிஞ்சிடும். எவ்வளோ விஷயங்கள் இருக்குது நம்ம தையல் துறையில் வந்து எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதை கரெக்டாக இழுத்து பிடிச்சி சரியாக அளந்து பார்த்தோம்னா இந்த முனை கையிலேருந்து 6 இன்ச்சு வருது. இந்த கைக்கு மட்டும் 6 இன்ச்சு வந்திருக்கு இந்த இடத்துல மட்டும். அப்படியே இதையும் பிடிச்சிட்டேன். ஏன்னா டைட்டாக தான் வச்சு வச்சு பார்க்கணும். ரொம்ப இதெல்லாம் தச்சிருக்க இடம்னால சுருங்கி நிற்கும். போட்டு போட்டு யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா ரொம்ப சுருங்கி நிற்கும் இல்லையா? 13.5. இப்போ இங்கே சைடு பக்கம் வந்து மொத்தமாக 13.5 வந்துருக்கு. இங்கேருந்து ஸ்லீவ்லேருந்து அப்படியே உள் பக்கம் பார்த்துருவோம். இந்த எண்ணெய் பார்த்துருவோம். இங்கே வரும்பொழுது அரை இன்ச்சு குறைவாக இருக்குது. இப்போ பாருங்க 13 வந்திருக்கு. 13 இங்கே என்ன பார்த்தீங்கன்னா 5.5 நிற்கிது. இப்போ இந்த ஆமுல் இருக்குல்ல, இந்த ஜாயின் நம்ம அங்கே வந்து 6 இன்ச்சில் கையில், இதில் வந்து 5.5 நிற்கிது. 5.5. அதுக்கப்புறம் மொத்தமாக பார்க்கும்போது 13க்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்குது. இங்கே பாருங்க 13க்கு ஒரு பாயிண்ட். ஆனால் 13.5 வந்துச்சுல வெளியில், அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட் வந்து குறைவாக இருக்குது. அப்போ இதில் இதுவும் கூட பிரச்சனை வரும். என்ன அப்படின்னா சில பேர் வந்து இந்த இடத்துல நேராக எடுக்காம கிராஸ் எடுத்திருப்பாங்க. இந்த இடத்த இப்படி உள்ள இழுத்துரும். ஓகேவா? இதில் வந்து எவ்வளோ இழுக்க முடியுமோ அவ்வளோதான் இருக்கும். மீதியெல்லாம் இங்கே உள்ள இழுத்து பிடிக்கும். இங்கே இழுத்து பிடிக்கும் பொழுது இங்கே பை மாதிரி விழுகும். இங்கே உள்ள டைட்டாக இருந்துச்சுன்னா இங்கே பை மாதிரி விழுகும். நம்ம கட்டிங்கில் வந்து அதையும் நம்ம சரி பண்ணிடலாம். அதை எப்படி சரி பண்ணுறது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். சிலை வெட்டும்போது நான் காமிக்கிறேன், பாடியில் வெட்டும்பொழுது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? இந்த ப்ராப்ளம் வர்றதுக்கு எதனால இந்த இந்த ஹைட்டுக்கும் இந்த ஹைட்டுக்கும் வித்தியாசம் வருது அப்படின்றது. ஏன்னா இந்த ஹைட் இப்போ நம்ம தையல்ல உள்பக்கம் அளந்த பாருங்க, அது தையல்கிட்ட அளக்கிறது தான். அது இந்த இடத்துல அளந்தது தான். இந்த பாருங்க தையல் ஓரமாக அளக்கிறது. இதை தான் நம்ம உள் பக்கமாகவும் அளந்தோம். ஓகேவா? உள் பக்கம் அளக்கும்போது பாருங்க சைடு உள்ள இங்கே வந்து 6 வந்துச்சு பாருங்க. இதில் பாருங்க கரெக்டாக 13.5 13.5 வருது பாருங்க சைடு. இதுதான் உள் தையல், ஃபர்ஸ்ட் தையல் வருதுல்ல இந்த இடம். இப்போ இங்கே 13, இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே 13.5, இங்கே வந்து 12.75 அப்படியே இழுத்து வச்சா கூட 13க்கு ஒரு பாயிண்ட் கம்மி. அப்போ கிட்டத்தட்ட 3/4 இன்ச்சே வந்து கம்மியாக தான் இருக்கு. ஓகேவா? இந்த ஓவர்லாக் போட்டதுல சுருங்கி இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா கூட எவ்வளோ அவ்வளோவா சுருங்கி இருக்காது. நல்லா இழுத்து விட்டு பார்த்தா கூட. அப்போ இந்த ஹைட்டு குறைஞ்சிருக்கு, அதுவும் குறையக்கூடாது, இந்த ஹைட்டும் குறையக்கூடாது. அதே 13 இருந்ததுன்னா அந்த பிரச்சனை அதுலேயும் பாதி பிரச்சனை சரியாகும். அதனாலையும் அந்த பிரச்சனை வந்திருக்கு. ஓகேவா? அப்போ இதில் எத்தனை காரணங்களால அந்த பிரச்சனை வந்திருக்குன்றதை நம்ம பார்த்துக்கலாம். சரி, இப்போ நம்ம சிலிவு வெட்டிடலாம். நம்ம இதை அளவு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாலும் போட்டு வெட்டலை, அளவு எடுத்துட்டோம், அப்படி வைக்கிறோம். ஏன்னா இது இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்போது இல்லைன்னா நம்ம வந்து ஜெராக்ஸ் தான் பண்ணுவோம். சேம்னு கொடுத்துட்டாங்கன்னா அதில் எவ்வளோ தோண்டி எடுத்திருந்தாலும் என்ன பண்ணியிருந்தாலுமே அதை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணுவோம். மார்க் வந்து நல்லா கிளியராக தெரியுதா?
கை உயரம் 10 ப்ளஸ் தையலுக்கு. ஓகேவா? 10 இன்ச்சு உயரம் வச்சுட்டோம், ப்ளஸ் தையலுக்கான அளவு மேலே போட்டுட்டோம். முனங்கை சுற்றளவு 9.5 அப்படின்னா 4.75, 4.75, 1.5 இன்ச்சு தையலுக்கு, 1.5 இன்ச்சு தையலுக்கு. அடிங்கை சுற்றளவு 12 இன்ச்சு இருக்குது. வளைவு எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கிடுவோம். இல்லைன்னா நம்ம 12.5 கூட வைக்கலாம். அடிங்கை வந்து ரொம்ப கம்மியாக இருந்தாலும் நம்ம எடுத்த அளவுல இருந்து அரைஞ்சு கூட வைப்போம். இவங்களுக்கு வந்து அளவு அடிங்கை அளவு எடுத்திருந்துருக்கலாம், எடுக்கல, எடுத்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். ப்ளஸ் தையலுக்கு 1.5 இன்ச்சு தையலுக்கு. இப்போ நம்ம இதை மூணாக பிரிக்கணும். 6 இன்ச்சு, 6 மூணாக பிரிச்சோன்னா 2 4 6. ஓகேவா? மூணாக பிரிச்சிட்டோம். இது 3 கூட அப்படியே வந்து இப்படி போட்டுக்கோங்க. இது வந்து சமநிலையில் இருக்கணும். இதில் பாதி சமநிலையில் இருக்கணும். 2 இன்ச்சில் பாதி சமநிலையில் இருக்கணும். 1 இன்ச்சு இது வந்து கம்பல்சரி சமநிலை. ஓகேவா? இதில் எந்த இதுவும் கை வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம நாலாக பிரிப்போம். இதை நாலாக பிரிப்போம். இதுக்குள்ளே 3 கோடு போட்டோம்னா இது வந்து நாலாக பிரிஞ்சிடும். இதில் 4, இதில் தான் வந்து 1 1.5 இன்ச்சு வித்தியாசம் வந்து அடிங்கைக்கும் ஆம்கோலுக்கும் 1 இருந்து 1.5 இன்ச்சு வித்தியாசம் இருந்தால் இங்கேருந்து ஆரம்பிப்போம். 2 2.5 இன்ச்சு இருந்தால் இங்கேருந்து ஆரம்பிப்போம். 3 3.5 இருந்தால் இங்கேருந்து ஆரம்பிப்போம். 4 4.5 இருந்தால் இங்கேருந்து ஆரம்பிப்போம். ஓகேவா? இப்போ இவங்களுக்கு வந்து 4 4 4லேருந்து 4.5 இன்ச்சு வரைக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போ நம்ம இங்கேருந்து ஆரம்பிக்கலாம். ஆனால் இந்த 1 இன்ச்சு நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஓகேவா? இதுக்கப்புறம் தான் இந்த 1 இன்ச்சுன்றது இந்த மூணா பிரித்து இந்த சமையல வருது இல்லையா, 1 இன்ச்சுன்னு கணக்கில் எடுக்காதீங்க. யாருக்கு வேணாலும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். என்ன அளவு வருதோ அந்த அடிங்கை அளவுல மூணா பிரித்தோம். மூணா பிரிச்சதுல ஒரு பாகத்துல சமமா பிரித்தோம். அந்த ஒரு பாகத்தை ரெண்டா பிரிச்சதுல வந்து இந்த ஒரு பாகம் இந்த பக்கம் வந்து நம்ம எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இதுல நாலா பிரிச்சு இதுல தான் நம்ம வந்து அடிங்கோட வித்தியாசத்துல இருந்து இந்த ஷேப் எடுக்கிறதுக்கு கொண்டு வரணும். ஓகேவா? இப்போ ஆம்கோல் வந்து 16.5 16.5 அப்படின்னும் போது 17ல ஒரு மார்க்கும் பாருங்க, 17 வச்சு ஒரு மார்க் ஒன்று போடுறேன். அடுத்தது 16 வச்சு ஒரு மார்க் போடுறேன். 16 வச்சு ஒரு மார்க்கு. அதுவும் இந்த டேப் என்ன ஷேப்பில் இருக்கோ இந்த ஷேப்பில் தான் போடணும். இப்போ இதில் தான் நம்ம வந்து வளைவு எடுக்க போகிறோம். இந்த மேல் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல தான் வந்து வளைவு வந்து முடியும் மேல் மார்க்கில். இப்போ இந்த அடி இதோட இது எவ்வளோ வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த லென்த் எவ்வளோ வருது அப்படின்னு 4.75 இன்ச்சு வருது. இங்க பாருங்க, 4.75 இன்ச்சு வருது. இப்போ நம்ம இந்த அடிங்கையோட அளவு கூட்டணும் அப்படின்னா இந்த அளவு இன்னும் குறையும். இந்த ஷேப் வந்து எவ்வளோ தோண்டி எடுக்க வேண்டிய தேவை இருக்குது அப்படிங்கிறதுக்கு இதில் 4.75 இன்ச்சு இந்த ஷேப் வருது. ஓகேவா? வளைவு. இப்போ நான் இதில் இந்த கேப் ஹைட்டுன்னு சொல்லி சொல்கிறோம்ல, 3 3.5 2.5 இப்படிலாம் வச்சுட்டு இருக்கோம்ல, அந்த கணக்கில் நம்ம வைக்கிறது இல்லை. நம்ம அடிங்கை சுற்று ஆம்கோல் இந்த மாதிரி வச்சாதான் பர்ஃபெக்டாக வரும். ஆனால் இவங்களுக்கு வந்து அடிங்கை லூஸ் வந்து 12ன்றது 12.5 வைக்கலாமா, அரை இன்ச்சு கூட வைக்கலாமா, அது ஒரு விஷயம். ஓகேவா? எத்தனை ட்ரையல் பார்க்க வேண்டியது இருக்கு இவங்களுக்கு. ஆனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஒன்று ஃபஸ்ட்டு 1-2 ட்ரையல்லேயே நம்ம வந்து அந்த கம்ப்ளைண்ட்டை சரி பண்ணணும். நம்ம செஞ்சிருந்தோம், நம்ம அளவோடு செஞ்சிருந்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் நம்ம கொடுத்துட்டு ஒரு ட்ரையல் 2 ட்ரையல்லே கிளியர் பண்ணிடுவோம், ஒரு ட்ரையல்லே கிளியர் பண்ணிடுவோம். ஆனால் இது வேற ஒருத்தவங்க கிடைக்கிறனால நம்ம என்ன பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ரைட்டு, இப்போ நான் இந்த இடத்துல வந்து இப்போ நம்ம இந்த சேப் இங்கே தான் கொடுக்க போகிறோம். இது இந்த அடங்கிய ஹேப் கைட்டு நம்ம பார்க்க போகிறது இல்லை, இதுதான் கணக்கு. இப்போ நம்ம அந்த சேப் வைக்கலாம். எப்படி வைக்கணும்னு இந்த ஆமுல் ஸ்கேலை வச்சு நான் காமிக்கிறேன். இப்போ நமக்கு இதில் 4 4.5 இன்ச்சு வரைக்கும் வித்தியாசம் இருந்தது இல்லையா? அப்போ நம்ம இந்த பாயிண்ட்லேருந்து கொண்டு வரோம். இந்த பாயிண்ட்லேருந்து சேப் திரும்பணும். இப்போ பாருங்க, கரெக்டாக இந்த பாயிண்ட்லேருந்து சேப் திரும்பணும். ஆனால் இதை நோக்கி வரணும், கீழ் மார்க்கை நோக்கி வரணும். ஓகேவா? இங்கேருந்து திரும்பணும், ஆனால் கீழ் மார்க்கை நோக்கி வரணும். இப்போ அப்படியே கரெக்டாக வச்சுக்கிறேன். இங்கேருந்து திரும்ப ஆரம்பிச்சிருச்சு, ஆனால் கீழ் மார்க் நோக்கி வர்ற மாதிரி நான் வச்சுக்கிட்டேன். இங்கே நம்ம எதுவுமே இந்த சமநிலை எதுவும் பண்ணல. அதுக்கு அடுத்து அப்படியே திரும்புறது மாதிரி கொண்டு வந்து, ஆனால் இந்த ரெண்டாவது மார்க் நிறுத்திடுவோம். இந்த கீழ் மார்க் நோக்கி ஸ்கேல் வரணும், மார்க் இந்த ரெண்டாவது மார்க் நிறுத்திடணும். இப்போ இதை அப்படியே திருப்பி ஸ்கேல் அப்படி திருப்பி போட்டு அடுத்து இதில் சேர்க்குறோம். இப்போ பாருங்க, இதில் கொண்டு வந்து சேர்க்குறோம். இந்த அப்படியே இதை கன்னியூவாக அப்படியே கொண்டு வந்து ஒரு அந்த ஷேப் அப்படியே வர்ற மாதிரி அழகாக அப்படியே கொண்டு வந்து இங்கே நிறுத்திடுறோம். ஓகேவா? இங்கே நிறுத்திட்டு அப்படியே இந்த ஸ்கேலை வந்து இப்படி கொண்டு வந்துடுறோம். இப்போ தான் வந்து இங்கே பாருங்க, இந்த ஹைட்டு குறையக்கூடாது. இந்த ஹைட் இருக்கு இல்லையா, 5 ஒரு பாயிண்ட் இருக்கு, அதே 5 ஒரு பாயிண்ட் இங்கே வரணும், இந்த இடத்துல வரணும். இதுக்கு இதை இப்படி தான் அந்த ஷேப்பை திருப்பணும். ஓகேவா? இப்போ பாருங்க, இப்படி திருப்பிடணும். இதுலேருந்து அப்படியே இதை ஷேப்பு கொண்டு வந்து இதில் சேர்த்துடணும். ஓகே, இப்போ இந்த ஹைட் வந்து மாறாது. ஓகேவா? ஹைட்டில் வர தப்பு மாறக்கூடாது. இப்போ நம்ம என்ன செய்யலாம், இது இதையும் லிங்க் பண்ணிக்கலாம். இப்போ இது பெரிய கையாக இருக்கிறதுனால இதை கொஞ்சம் ஷேப்பாக லிங்க் பண்ணிக்கணும். 10 இன்ச்சு கை அப்படின்றதுனால லைட்டாக ஷேப் கொடுத்து லிங்க் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, இது கொஞ்சம் தூரம் நான் ஷேப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட் பண்ணிக்கிறேன். இங்கேருந்து அப்படியே இது வரைக்கும் ஷேப் கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் அதை வந்து ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். ஓகே, அப்போ தான் இது வந்து நல்லாயிருக்கும். அந்த லைட்டாக அந்த ஷேப் இருந்தால் தான் அந்த ஒரு லூஸ் இல்லாமல் கரெக்டாக ஃபிட்டாக இருக்கும். இது பாருங்கள், இது எப்படி வடிவம் வந்திருக்குன்னு. இங்கே வந்து சமநிலையில் இருக்குது. ஓகேவா? இப்போ இங்கே சமநிலையில் இருந்து அப்படியே இங்கேருந்து திரும்பி அப்படியே வந்துச்சு. இப்போ நம்ம அந்த ஆம்கோலை இப்போ செக் பண்ணுவோம். கரெக்டாக இருக்கான ஆம்கோல் அளந்துருந்தோம். நமக்கு 16 இன்ச்சு ஆம்கோல் வரணும் இல்லையா? 8.25 வரணும். 16ல் பாதி 8.25. சரியாக துல்லியமாக வந்துருச்சு. ஒரு பாயிண்ட் கூட மாறல, கரெக்டாக 8.25 வந்துருச்சு. ஓகேவா? ஒரு நூல் பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, குறையக்கூடாது அப்படின்னு சொல்லி இருந்திருக்கோம். ஆனால் சரியாக வந்திருக்கு. ஓகேவா? ரைட்டு. இப்போ நம்ம அப்படியே இதே ஷேப்பில் இந்த 1.5 இன்ச்சு தையலுக்கான அளவுலையும் இதே ஷேப்லேயே எடுக்கணும். இதே ஷேப்லேயே எடுத்துடலாம். இந்த வளைவு ஷேப்லேயே எடுத்துட்டோம். அப்போ இந்த வளைவு ஷேப்பில் எடுக்கும்பொழுது இந்த அளவும் இப்போ பாருங்க, இந்த அளவும் இந்த அளவு ஒன்றா வந்துடும். இப்போ பாருங்க, இந்த அளவும் இந்த அளவு ஒன்றா வந்துடணும்.
கரெக்டாக வருது. இப்போ இங்கே என்ன இருக்கோ அது அப்படியே அங்கே வரணும். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஹைட் கொடுத்துடணும். இங்கே 5.5க்கு ஒரு பாயிண்ட், 5.5க்கு அரை பாயிண்ட் கம்மியாக இருக்குது. அதே மாதிரி நம்ம இங்கேயும் 5.5க்கு அரை பாயிண்ட் கம்மியாக வர மாதிரி கரெக்டாக வச்சிடணும். ஓகேவா? ரைட்டு. இப்போ இதில் ஒரு நூல் அப்படியே லைட்டாக மேலே கொண்டு வந்துடலாம். இந்த ஷேப் கரெக்டாக இங்கேருந்து அதே ஷேப், அவ்வளோதான். இந்த ஹைட் நமக்கு ரெண்டும் ஒரே லெவலில் இருக்கும் பொழுது, இந்த பக்கம் இந்த ஹைட் கரெக்டாக இருக்கும் பொழுது இழுக்காது, இந்த உள் பக்கம் வந்து இழுக்காது. ஓகேவா? ரைட். இப்போ அப்படியே கட் பண்ணிடலாம். தையலுக்கு வந்து விட்டு தான் கட் பண்ணணும். இங்கே நான் தையலுக்கு விட்டுருக்கேன் இல்லையா, அதே மாதிரி 3 பாயிண்ட் அளவில் விட்டு அப்படியே கட் பண்ணுறோம். இவங்க அளவு எப்படி எடுத்தாங்க அப்படின்றது தெரியல, அளவில் வந்து எடுத்து லூஸ் வச்சாங்களா அப்படின்றது தெரியல. நம்ம அளவு ஜாக்கெட்டில் இருக்கிற கணக்கில் எடுத்திருக்கோம். இப்போ அடங்கை நம்ம வந்து வளர்க்க வளர்க்க இந்த கேப் ஹைட்டு குறைஞ்சிட்டே வரும். ஓகேவா? இது பாருங்க, ஏதோ பப்சிலுக்கு வர்ற ஹைட்டு மாதிரி இருக்கு இல்லையா, இது எவ்வளோ தூக்கி வருது. ஓகேவா? பரவாயில்ல. சரி, இதில் இருக்கிறது அவங்க அளவில் நம்ம கவத்தட்டை நம்ம கணக்கு பண்ணி முதல்ல எடுப்போம். இது இங்கே மட்டும் சமநிலை சொல்லியிருக்கேன் இல்லையா, இங்கேருந்து இந்த இடம் மட்டும் சமநிலையில் இருக்கணும். ஓகே, இது வந்து இதில் வி மாதிரி வரல, இங்கே ஸ்ட்ரைட்டாக எடுத்துருக்கனால நம்ம இங்கே கிராஸ் எடுக்கல, லேசான ஒரு கிராஸ் எடுத்துக்கலாம், அவ்வளோதான், லைட்டாக, அவ்வளோதான். ஓகே, இப்போ குத்து போட்டு கவர்த்தட்டு பார்த்துடலாம். இதில் வந்து நம்ம இந்த ஷேப் எடுத்ததுக்கு அப்படியே வரிசையாக குத்து போட்டுடணும். அப்போ தான் அந்த ஷேப் பிரகாரம் அப்படியே ஒரு டெய்லருங்களும் தைக்கும் பொழுதும் தைப்பாங்க. இல்லைன்னா நம்ம அந்த ஷேப் எடுத்தது வந்து அவங்க அப்படியே நேராக தைச்சிட்டாங்கன்னா அந்த ஷேப் எடுத்து பிரச்சனை இல்லாமல் ஆயிரும். ஓகேவா? ஓகே, இப்போ இது சென்டர் நறுக்கி விட்டு பண்ணிட்டோம். இப்போ நம்ம கவத்துட்டு எடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இன்ச்சு நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது சொல்லியிருந்தோம்ல, அதை அப்படியே மார்க் போடணும். இந்த ஒரு இன்ச்சுக்கு அப்படியே மார்க் போட்டுட்டு இப்போ அந்த சைடு நம்ம கவத்துட்டு எடுக்க போகிறோம். இப்போ பாருங்க, இப்படி ரைட் சைடில் எடுக்க போகிறோம். இப்போ இதில் 1 இன்ச்சு நம்ம இங்கே கேப் இருக்கு இல்லையா, இந்த 1 இன்ச்சு இங்கே அதில் பாதி அரை இன்ச்சு இங்கே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இங்கே இருக்கிற 1 இன்ச்சும் இங்கே இருக்கிற அரை இன்ச்சுக்கும் நம்ம சமநிலைக்கு வந்தாகணும். அப்போ தான் வந்து ஃபிட்டிங் கரெக்டாக உட்காரும், எந்த ஒரு இது இழுத்து பிடிக்காம சரியாக இருக்கும். இங்கே சமநிலையில் இருக்கணும் 1 இன்ச்சு, அதில் பாதி இங்கே சமநிலையில் இருக்கணும். ஓகே, அதுக்கு இடையில தான் நம்ம வந்து கவத்துட்டு இருக்கணும். இப்போ அது சென்டர் நமக்கு பார்ப்போம் எவ்வளோ வருது அப்படின்றத அளந்துட்டு 6.75 இன்ச்சு இருக்குது. 6.75ல் பாதி, 6.5ல் பாதினா 3 3.25, 6.75னா 3 3.25 ஒரு பாயிண்ட்டு. இப்போ பாருங்க, 3.25 ஒரு பாயிண்ட்டு. இந்த இடம் தான் வந்து கவர் தட்டு எடுக்கிற இடம். ஆழம் எவ்வளோ எடுத்துருக்கு காமிச்சிருக்கு பாருங்க, அரை இன்ச்சு காமிச்சிருக்கு. கரெக்டாக அரை இன்ச்சு, அரை இன்ச்சுக்கு அரை பாயிண்ட் கம்மியாக தான் காமிக்குது. ஓகேவா? அரை இன்ச்சு காமிச்சிருக்கு. இப்போ இதில் 1 இன்ச்சு தோண்டி எடுத்ததுனாலையும் அந்த ப்ராப்ளம் வந்திருக்கு. ஓகேவா? இதில் நமக்கு தெரியுது பாருங்க, நம்ம மெத்தட் இது. சில பேருக்கு நம்ம தோண்டி எடுப்போம், ஆனால் இவங்களுக்கு தோண்டி வந்து எடுக்க வேண்டிய தேவையில்லை. அவங்களே சொல்லிட்டாங்க, எனக்கு வந்து இந்த கட்டிங் வந்து இழுத்த மாதிரி இருக்குது, இந்த சைடு ஒரு ஷேப் போன மாதிரி இருக்குது அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க இல்லையா? அப்போ அரை இன்ச்சு தான் இதில் காமிக்குது. இதில் உங்களுக்கு திரும்பவும் காமிக்கிறேன் எப்படி வந்து இதில் அரை இன்ச்சு காமிச்சிச்சு அப்படின்னா, டேப் வச்சு காமிச்சேன்ல, அதை ஸ்கேலை வச்சு காமிக்கிறேன். இப்போ இந்த பாயிண்ட் இந்த பாயிண்ட்டு அப்படி முனையில் கரெக்டாக டேப் வைங்க, இப்படி இந்த ஸ்கேலை வைங்க.
பாருங்க, இப்படி ஸ்கேல் இப்படி வச்சோம் அப்படின்னா இங்கே பாருங்க, இதுதான் சென்டரு. சென்டரில் வந்து இப்போ இந்த பாயிண்ட் வந்து எவ்வளவு, இது பாருங்க, இந்த மாதிரி காமிக்குதுல, இந்த ஆழம், இதுதான் ஆழம். இதுக்கு சென்டரில் ஆழம் எடுக்க வேண்டியது இதுதான் காமிக்குது பார்த்தீங்களா, இவ்வளோ தான் எடுக்கணும். ஓகேவா? இதை தாண்டி அதிகமாக எடுத்தோம்னா இந்த உடம்புக்கு இது வந்து அதிகம்னு காமிக்கும். ஓகே, சில நேரத்தில் இன்னும் 2 பாயிண்ட் கூட காமிக்கும், கம்மியாக கூட காமிக்கும். அவங்களுக்கு நம்ம தோண்டி எடுத்தோம்னா, ஏன்னா இது ஆல்ரெடி இதில் நம்ம ரொம்ப சேப்பு எடுத்திருக்கோம், இன்னும் திரும்ப சேப்பு அதிகமாக எடுக்கும் பொழுது என்ன ஆகும், ரொம்ப ஓவராக போயிடும். அதான் அளவுக்கு அதிகமாக போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த இதை நான் சொல்லியிருந்தேன் அந்த பழமொழி கூட. ஓகேவா? ஓகே, இப்போ அப்படியே இதை வந்து இந்த கவர்த்தட்டை வச்சு இதில் இருந்து இங்கே எடுத்ததே தெரியாத மாதிரி எடுக்கணும். இங்க பாருங்க, இங்கேருந்து எடுத்ததே தெரியாத மாதிரி எடுக்கணும். அப்படியே சேப் ஒரே அழகாக வரணும். இங்கேருந்து அப்படியே ஒரு சேப்பாக அப்படியே எடுத்துடணும். இங்க பாருங்க, அப்படியே அவ்வளோதான், ஒரே ஈவனாக. இங்கே நம்ம கத்திரி ஆரம்பிக்கும் போது இங்கே எடுத்ததே தெரிஞ்சக்கூடாது. அடுத்தது இங்கேருந்து அப்படியே திரும்ப இதை இப்படி திருப்பி போட்டு இதில் இருந்து அப்படியே இப்படி வெளியே போகிற மாதிரி எடுத்துடணும். ஓகேவா? இந்த ஆம்பல் ஸ்கேல் இப்படி திருப்பி போட்டோம்னா, இது ஏற்கனவே நம்ம கட்டிங் வீடியோலலாம் நம்ம இப்போ இந்த மெத்தேடில் தான் நம்ம அளவு எடுத்து உடம்பு அளவு எடுத்து செய்யறதெல்லாம் இதில் தான் நம்ம பண்ணுறோம். ஓகே, அவ்வளோதான். பாருங்க, இவ்வளோதான் இதோட கவர்த்தட்டு, இவ்வளோதான். அழகாக இருக்குது. ரெகுலராக வர்ற அளவு தான் காமிச்சிருக்கு, அரை இன்ச்சு அவ்வளோதான் காமிச்சிருக்கு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கட்டிங் இறங்கிடும். இவ்வளோ தூரம் தோண்டி எடுக்கும்போது ஸ்லீவ் இழுத்துருக்கும். இப்போ நம்ம இதில் வந்து அரைஞ்சி விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த அரைஞ்சி அவங்களுக்கு இறங்கும். அந்த சேப் அந்த கேக்கு எதிர்பார்த்த இடத்துல வந்துடும். ஓகேவா? ரைட். இப்போ ஒரு சின்ன நாச்சு மட்டும் பண்ணிட்டோம், ஸ்லீவ் எடுத்தாச்சு. இந்த முறையில் எடுத்து பாருங்க. இங்கே பாருங்க, இப்போ நம்ம இதே வந்து இந்த சேப் இப்படி திரும்பி இருக்குல்ல, இதை நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம், நம்ம இப்படி பண்ணதில்லை. நானே ஆரம்பத்தில் இப்படி தான் கொண்டு வந்திருக்கோம். இந்த சேப் இங்கே வருது இல்லை, இதை இப்படியே தான் நம்ம வந்து முடிப்போம். ஸ்லீவ் வந்து இப்போ இங்கேருந்து வருதுன்னா இதை இப்படியே கொண்டு வந்து இப்படி சேர்த்துருவோம். ஓகேவா? இந்த சேப்பில் தான் எடுப்போம். இப்போ இவ்வளோ தூரம் நம்ம இறக்கணும், இந்த மாதிரி டவுன் பண்ணியிருந்தோம்னா என்ன ஆகும் தெரியுமா? இப்போ பாருங்க, இந்த பீஸ் வந்து நமக்கு ஜாயின் பண்ணும்போது இங்கே தானே போகும், இந்த இடத்துக்கு போகும் இல்லையா? இப்போ பாருங்க, இப்படி கொண்டு வந்து நம்ம இங்கே வெட்டுறோம் அப்படின்னா இந்த ஜாயின் பண்ணும்போது இப்படி வந்துடும். ஓகேவா? இங்கே மடிப்பு விழுது பார்த்தீங்களா, இந்த மடிப்பு அப்படியே உள்ள தூக்கிட்டு வரும். இப்போ நம்ம இங்கே இறக்கி இங்கே நம்ம வெட்டும் பொழுது நம்ம இங்கே வெட்டு தான் வெட்டியிருக்கோம். அதே மாதிரி இப்போ இதில் வெட்டி வெட்டு பண்ணுவாங்க. ஆனால் இந்த கேப் இருக்குல்ல, இப்போ நான் இதை தூக்காம இப்படி இறக்கியிருந்தோம்னா இந்த கேப் வந்து இங்கே வருங்க, இப்படி வருதா, இப்படி வந்தா இந்த இடத்துல மடிப்பு விழுதா, இந்த மடிப்பு பாடியில உள்ள அங்கே வெளியே காமிக்கும். உள்ள இந்த லென்த் கம்மியா இருக்கிறதுனால வெளியில காமிக்கும், உள்ள பிடிச்சி இழுத்துட்டு இருக்கிறது வெளியில சுருக்கமா காமிக்கும். அப்ப இதுவும் ஒரு காரணம். அப்புறம் இந்த இதையும் சரி பண்ணிட்டோம். ஓகேவா? நிறைய காரணங்கள் இருக்குது. ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம். இப்போ ஸ்லீவ்ல எவ்வளவு விஷயத்தை நம்ம பார்க்கணும் பார்த்துட்டோம். அடுத்தது அப்படியே வந்து நம்ம பேக் பார்க்கலாம். பேக் நம்ம ஆக்சுவலாக எல்லாம் ரெகுலராக எடுக்கிற மெத்தேட் தான். அடுத்தது ஃப்ரண்ட்ல தான் ரொம்ப நுட்பமாக பார்க்க வேண்டியது இருக்கு. அப்படியே நம்ம உங்களுக்கு ஃப்ரண்ட்டையும் நான் ஷேர் பண்றேன். நன்றி.